வணக்கம் நண்பர்களே, Business ரகசியங்கள் நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான முதலீட்டுல ஆனா அதிகமா லாபம் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான பிசினஸ் ஐடியா பத்தி தான் பார்க்க போறோம். உங்க மனசுல என்னைக்காவது இந்த கேள்வி வந்திருக்கா? வெறும் ₹10,000, ஆமா, வெறும் ₹10,000 வச்சுக்கிட்டு ஒரு நல்ல லாபம் வர்ற மாதிரி ஒரு பிசினஸ் தொடங்க முடியுமான்னு? முடியும், நிச்சயமா முடியும். அதுதான் Micro Influencer Marketing Agency. கேட்கவே புதுசா இருக்கா? ஆமாங்க, இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல இதுதான் பயங்கரமா வளர்ந்து வர்ற ஒரு துறை. சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் பார்க்கலாம். ஓகே, முதல்ல ஏன் இந்த பிசினஸ், ஏன் இப்போ இத பத்தி நாம பேசணும், இப்போ தொடங்குறதுக்கு இது ஏன் ஒரு சரியான நேரம்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் வாய்ப்பு ஒளிஞ்சிருக்கு. இங்க பாருங்க, 2024ல இந்தியாவோட influencer marketing துறையோட மதிப்பு மட்டுமே சுமார் 3600 கோடி ரூபாய். யோசிச்சு பாருங்க. அது மட்டும் இல்ல, இது அடுத்த வருஷம், அதாவது 2025ல இன்னும் ஒரு 25% வளரும்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய ஒரு சந்தை இது! இப்ப இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பாருங்க. இந்தியால கிட்டத்தட்ட 3ல 2 பங்கு மக்கள், அதாவது 67% பேர் டிவியில வர்ற விளம்பரங்களை விட அவங்களுக்கு பிடிச்ச இன்ஃப்ளூயன்சர் சொல்றதை தான் அதிகமா நம்புறாங்களாம். இதுதான் இந்த தொழிலோட ஆணி வேரே. சரி, அப்போ யார் இந்த மைக்ரோ இன்ஃப்ளூயன்சர்? சிம்பிளா சொல்லணும்னா இவங்களுக்கு ஒரு 10,000ல இருந்து 1,00,000 ஃபாலோவர்ஸ் வரைக்கும் இருப்பாங்க. ஆனா இவங்க ஒரு குறிப்பிட்ட விஷயத்துல, உதாரணத்துக்கு சாப்பாடு, ஃபேஷன் இல்ல டெக்னாலஜின்னு ஒரு சின்ன நிஷ்ல ரொம்ப ஸ்பெஷலிஸ்டா இருப்பாங்க. அதனால அவங்கள ஃபாலோ பண்றவங்க ரொம்ப உண்மையா அவங்க சொல்றத அப்படியே கேட்கறவங்களா இருப்பாங்க. அப்போ பெரிய சினிமா ஸ்டார்ஸ் மாதிரி இருக்கிற மெகா இன்ஃப்ளூயன்சர்களுக்கும் இந்த மைக்ரோ இன்ஃப்ளூயன்சர்களுக்கும் என்ன வித்தியாசம்? மெகா இன்ஃப்ளூயன்சர்களுக்கு நீங்க கோடி கணக்குல செலவு பண்ணணும். ஆனா அவங்களோட ஆடியன்ஸ் கூட அந்த அளவுக்கு ஒரு கனெக்ஷன் இருக்காது. ஆனா மைக்ரோ இன்ஃப்ளூயன்சர்கள் அப்படி இல்ல. செலவு ரொம்ப கம்மி, ஆனா ரொம்ப நம்பகத்தன்மையா இருப்பாங்க. அதனால சின்ன பிசினஸ்களுக்கு இவங்க தான் ஒரு பெர்ஃபெக்ட் சாய்ஸ். இந்த சார்ட்டை பார்த்தா உங்களுக்கே புரியும். Instagramல மைக்ரோ இன்ஃப்ளூயன்சர்களோட ஆடியன்ஸ் என்கேஜ்மெண்ட் ரேட் சராசரியா 4% இருக்கு. ஆனா அதுவே பெரிய இன்ஃப்ளூயன்சர்களுக்கு வெறும் 1.5% தான். இதுக்கு என்ன அர்த்தம்? மைக்ரோ இன்ஃப்ளூயன்சர் ஒரு போஸ்ட் போட்டா அதை அதிக பேர் லைக் பண்றாங்க, கமெண்ட் பண்றாங்க, ஷேர் பண்றாங்கன்னா அர்த்தம்.
நம்ம சேனல் YouTubeல மட்டும் இல்லாம Instagram, Telegram, Threads, WhatsApp, Facebook, LinkedInனு மற்ற சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையுமே வந்து நிறைய கண்டென்ட்ஸ் வந்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு தேவையான கண்டென்ட், இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட், எங்கேஜிங்கான கண்டென்ட் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ அங்கெல்லாம் நீங்கள் இன்னும் நம்மளை ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நான் எல்லா சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸோட லிங்க்குமே நான் கொடுத்துருக்கேன். அங்கேயும் நம்மளை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. இப்போ நம்ம கிட்ட இருக்கிற அந்த ₹10,000 பட்ஜெட்டை வச்சு எப்படி நம்ம சொந்த ஏஜென்சிய ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஆரம்பிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மொதல் ஸ்டெப் ரொம்ப முக்கியமானது, உங்க பிசினஸ ரிஜிஸ்டர் பண்றது. இதுக்கு நீங்க ஒரு ரூபா கூட செலவு பண்ண தேவையில்ல. கவர்மெண்டோட உத்தியம் போர்ட்டல்ல உங்க ஆதார், பேன் கார்டை வச்சு கம்ப்ளீட்டா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணி சர்டிபிகேட் வாங்கிக்கலாம். பாத்தீங்களா, ஆரம்ப செலவுலயே நமக்கு ஒரு பெரிய மிச்சம்.
சரி, பிசினஸ் ரெஜிஸ்டர் பண்ணியாச்சு. இப்போ மொத கிளையண்ட் வேணுமே, எங்க போய் தேடுறது? ரொம்ப அலைய வேண்டாம். உங்க ஏரியாவுல இருக்கிற சின்ன சின்ன கடைகள், இன்ஸ்டாகிராம்ல வளர்ந்து வர சின்ன பிராண்டுகள், ஏன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் இல்ல குடும்பத்துல யாராவது பிசினஸ் பண்ணா கூட அவங்க தான் உங்க மொத கிளையண்ட். இது மாதிரி இன்னும் நிறைய பிசினஸ் யோசனைகளுக்கு நம்ம பிசினஸ் ரகசியங்கள் சேனல்ல இருக்கிற மத்த வீடியோக்களையும் பாருங்க. Client okay. இப்போ அந்த கிளையண்ட்டுக்கு ஏத்த இன்ஃப்ளூயன்சர்களை எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுவும் ரொம்ப சிம்பிள். உதாரணத்துக்கு ஒரு ஃபுட் பிராண்ட்னா #சென்னைஃபுட்டி மாதிரி ஹேஷ்டேக்ஸ்ல தேடலாம். இல்லனா உங்க போட்டியாளர்கள் யார் கூட வேலை செய்யறாங்கன்னு ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணலாம். இன்னும் பெஸ்டா உங்க கிளையண்டோட ப்ராடக்ட்டை ஏற்கனவே விரும்பி யூஸ் பண்றவங்களை கண்டுபிடிச்சா அது இன்னும் சூப்பரா ஒர்க் அவுட். இப்போ நாம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம். இதுல எப்படி பணம் பண்றது, லாபம் எப்படி வருது, வாங்க அந்த கணக்க பார்க்கலாம். பொதுவா இந்தியால மைக்ரோ இன்ஃப்ளூயன்சர்ஸ் ஒரு Instagram ரீல் போடணும்னா 5000ல இருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் சார்ஜ் பண்ணுவாங்க. இது ஸ்டோரி போஸ்ட்னு மாறும்போது ரேட்டும் மாறும். இதுதான் நீங்க இன்ஃப்ளூயன்சருக்கு கொடுக்க வேண்டிய செலவு. இங்க பாருங்க, இந்த பிசினஸ் மாடல் எவ்வளவு சிம்பிள்னு. நீங்க ஒரு மிடில் மேன் மாதிரி தான். இப்போ ஒரு சின்ன கேம்பெயினுக்கு இன்ஃப்ளூயன்சருக்கு நீங்க மொத்தம் 28,000 ரூபாய் செலவு பண்றீங்கன்னு வச்சுக்கலாம். ஆனா நீங்க உங்க கிளையண்ட் கிட்ட இருந்து உங்க சர்வீஸ் ஃபீஸையும் சேர்த்து 35,000 ரூபாய் வாங்குறீங்க. அப்போ ஒரே ஒரு கிளையண்ட் ஒரு சின்ன கேம்பெயின்ல உங்களுக்கு வர தெளிவான லாபம் 7,000 ரூபாய். சில ஸ்டடிஸ் என்ன சொல்லுது தெரியுமா? இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங்ல முதலீடு பண்ற ஒவ்வொரு ரூபாய்க்கும் சில சமயம் 20 மடங்கு வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்காம். இதை நீங்க உங்க கிளையண்ட் கிட்ட ரொம்ப நம்பிக்கையா சொல்லி அவங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கலாம். Okay, client ready, influencer ready. இப்போ உங்க முதல் கேம்பெயினை எந்த பிரச்சனையும் இல்லாம வெற்றிகரமா எப்படி நடத்துறது? இதுக்கு ஒரு சிம்பிளான 5 ஸ்டெப்ஸ் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட், கிளையண்ட்டுக்கு என்ன வேணும், கேம்பெயினோட நோக்கம் என்னன்னு ஒரு தெளிவான பிரீஃப் ரெடி பண்ணுங்க. ரெண்டாவது, இன்ஃப்ளூயன்சரோட கிரியேட்டிவிட்டிக்கு முழு சுதந்திரம் கொடுங்க. மூணாவது, அவங்க ரெடி பண்ண கண்டென்ட்டை வெளியிடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நாலாவது, அந்த கண்டென்ட்டை பிராண்டோட பேஜ்லயும் ஷேர் பண்ணுங்க. கடைசியா, கேம்பெயின் முடிஞ்சதும் அவங்க கிட்ட ஃபீட்பேக் கேளுங்க. இது ஒரு நல்ல உறவை வளர்க்க உதவும். சரி, நாம இப்போ வாய்ப்பு என்னன்னு பார்த்தோம், எப்படி செட் பண்றது, லாபம் எப்படி வருது, கேம்பெயின் எப்படி நடத்துறதுன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். சோ உங்களுடைய அடுத்த ஸ்டெப் என்னவா இருக்கணும்? நாம பேசின விஷயங்களோட முக்கியமான பாயிண்ட்ஸ் இதோ. 1, இது ரொம்ப குறைஞ்ச முதலீடு, ஆனா அதிக லாபம் தரக்கூடிய ஒரு தொழில். 2, உத்தியம் ரெஜிஸ்ட்ரேஷன் மூலமா நீங்க இலவசமாவே தொடங்கலாம். 3, இதுல ஜெயிக்கிறதுக்கு நம்பகத்தன்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். 4, சின்னதா ஆரம்பிச்சு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வளருங்க, அவசரமே வேண்டாம். ஒரு அருமையான மேற்கோள் இருக்கு. மார்க்கெட்டிங்கோட எதிர்காலம்ங்கிறது மக்கள், வர்த்தகம், அப்புறம் நம்பகத்தன்மை தான். இந்த influencer marketing இந்த மூணையுமே கரெக்டா செய்யுது. அதனாலதான் இது ஒரு லாங் டேர்ம் பிசினஸ். இந்த விளக்கம் உங்களுக்கு உண்மையாவே பிடிச்சிருந்தா எங்களுக்கும் ஒரு சின்ன என்கேஜ்மெண்ட் கொடுங்க. மறக்காம நம்ம பிசினஸ் ரகசியங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அதுதான் எங்களை இன்னும் இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொண்டு வர தூண்டும். சரி, இப்போ இந்த விளக்கத்தோட கடைசியா உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க சொந்த மைக்ரோ இன்ஃப்ளூயன்சர் ஏஜென்சி ஆரம்பிக்கணும்னா நீங்க எடுக்க போற முதல் ஸ்டெப் என்னவா இருக்கும்? யோசிச்சு உங்க பதில கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க பதில்களுக்காக நான் காத்திருக்கேன். அடுத்த ஒரு அருமையான பிசினஸ் ரகசியத்தோட உங்களை சந்திக்கிறேன்.